அமானுஷ சிறுகதை. ஆ வேளாங்கண்ணி அவர்களின் படைப்பின் பாழடைந்த கிணறு. ஒரு பாழடைந்த ஓலை குடிசை வீடு. வீட்டு பக்கத்திலே ஒரு சிறிய வட்ட கிணறு. எட்டி பார்த்தால் முகம் கண்ணாடியில் தெரிவது போல் தெளிவாக தெரியும். குடிசையோரம் ஒரு கொத்தலான ஆடு கட்டப்பட்டிருந்தது. ஒரு உருவம் நடுங்கியவாறே குடிசைக்குள் நுழைந்தது. குடிசைக்கு வெளியே ஒரு பூனை சுண்டெலியை துரத்தி பிடித்துக் கொண்டிருந்தது. அடுத்து இரண்டாவது நிமிடம் குடிசைக்கு வெளியே ஒரு சத்தம் கேட்டது. பாட்டி, பாட்டி, வீட்டில் யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்டார். அந்த பாட்டி வீட்டிலிருந்து வெளியே வந்தார். பாட்டி, எனது பெயர் பிரபாகர், சுகாதாரத்துறையில் இருக்கின்றேன். கிராமம் முழுவதும் எல்லாரையும் பார்த்து சில அறிவுரைகளை சொல்லிவிட்டு போலாம்னு வந்தேன். ஓ, ஏதாவது சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டு விட்டேன் பாட்டி, ஊருக்குள்ள சாப்பிட கொடுத்தாங்க. அப்படியாப்பா, நான் உனக்கு எதுவும் கொடுக்க முடியாது, ஏன்னா நானே சாப்பிட்டு பல நாளாச்சு. இந்தாங்க பாட்டி பிஸ்கட் எடுத்துக்குங்க. பரவாயில்லப்பா, வச்சுக்க, நான் இப்படியே இருந்து பழகிட்டேன். சரிங்க பாட்டி, உங்களுக்கு கொரோனா பத்தி தெரியுமா? என்னது கொரோனாவா? தெரியலையே. அது ஒரு தொற்று நோய். ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல நின்று பேசும்போது கைகள் மூலமாகவும் அடுத்தவங்களுக்கு பரவும். இதை தடுக்க அடிக்கடி கை கழுவணும், முகக்கவசம் மாட்டிக்கணும், சமூக இடைவெளியை பேணணும். அப்படியாப்பா, என்கிட்ட யாரும் பேசுறதில்ல, நானும் யார்கிட்டையும் பேசுறதில்ல. அப்புறம் என்ன சொன்ன? கை கழுவணுமா? அதான் எங்களை இந்த ஊர் பல வருஷத்துக்கு முன்னாடி கை கழுவி விட்டுடுச்சே. அடுத்து என்ன, சமூக இடைவெளியா? என் சமூகமே என்னை விட்டு விலகித்தானே இருக்கு, எனக்கு எப்படிப்பா இந்த நோய் வரும்? ஓ, ரொம்ப வருத்தமா இருக்கு பாட்டி, எதுக்காக உங்களை ஒதுக்கி வச்சிருக்கு? செய்யாத தப்புக்கு என் புருஷன் மேல பழிய போட்டு ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க. அந்த துக்கத்திலே அவரும் போய் சேர்ந்துட்டாரு. நான் மட்டுமே தனியா இங்க முப்பது வருஷமா வாழ்ந்துகிட்டே இருக்கேன். ரொம்ப பாவம் பாட்டி நீங்க. அதான்ப்பா ஒரு முடிவு எடுத்துட்டேன், இனியும் கஷ்டப்பட உடம்புல தெம்பு இல்ல, ரொம்ப கஷ்டம் பாட்டி. சரி சரி, நேரம் காலத்தோட கிளம்பு, காத்து கருப்பு ஊருக்குள்ள சுத்துறதா பேசிக்கிறாங்க. சரி பாட்டி, இந்தாங்க கபசுர குடிநீர் பாக்கெட்டு, அப்பப்போ தண்ணியில கலந்து குடிங்க. சரிப்பா. மெல்ல எழுந்து நடக்க துவங்கினான் பிரபாகர். கொஞ்ச தூரம் நடந்தவன் ஏதோ உரைக்க பின்னே திரும்பி பார்த்தான். அதுவரை வாசலில் கட்டி போட்டிருந்த ஆட்டையும் காணோம், பூனை சுண்டல் எதையுமே காணோம். பிரபாகர் ஒரு சந்தேகத்துடன் திரும்பி வர அந்த பாட்டி தள்ளாடிபடிய பாழடைந்த கிணற்றை நோக்கி செல்வது தெரிந்தது. பாட்டி பாட்டி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தான். அதற்குள் கிணற்றில் அருகில் வந்த பாட்டி அப்படியே உள்ளே குதித்து விட்டார். அதிர்ச்சியுடன் கிணற்றுக்குள் பார்க்க உள்ளே வெளிச்சமாய் உட்கார்ந்திருந்தார் தாத்தாவுடன் பாட்டி. பக்கத்திலே ஆடும் பூனையும். இவனை பார்த்து கை காட்டி வா வா என அழைத்தார் பாட்டி. அடுத்த நாள் காலை முகத்தில் தண்ணீர் பட கண்களை கசக்கிய வரை மயக்கத்திலிருந்து எழுந்தான் பிரபாகர். அவனை சுற்றி இருபது முப்பது பேர் நின்று கொண்டிருந்தனர். என்ன சார், எதுக்கு அந்த குடிசை பக்கம் போனீங்க? அங்க ஒரு பாட்டி இருக்கு, அதுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு ஊருக்குள்ள சொன்னாங்களே. எவனோ இளவட்டம் உங்ககிட்ட விளையாடி இருக்கான் சார். முப்பது வருஷத்துக்கு முந்தியே தாத்தாவும் பாட்டியும் அவங்க கூட இருந்த நாய் பூனையோட அந்த கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பக்கம் யாருமே போக மாட்டோம். பிரபாகருக்கு உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. அப்போது எங்கிருந்து மியாவ் மியாவ் என்ற சத்தம் கேட்டு மீண்டும் மயங்கி போனார் பிரபாகர்.